நம்ம உலகத்துல இருக்க ரொம்பவே வித்தியாசமான பழங்கள். அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற பழத்தை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. நம்பர் 3, மேன்போ கோச் கேரட். ஜப்பான்ல கேரட்லாம் இப்படிதான் இருக்குமா. இந்த கேரட் நம்ம ஊர் கேரட் மாதிரி இல்லாம 90 சென்டிமீட்டர் நீளம் வர வளருமா. அது மட்டும் இல்லாம இந்த கேரட் கடிக்கிறதுக்கு ரொம்பவே சாஃப்டாவும் ஸ்வீட்டாவும் இருக்குமா. நம்பர் 2, ஜம்பி ஜாக் ஃப்ரூட். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது ஒரு பலாப்பழமா இருந்தாலும் இது வித்தியாசமான வகையை சார்ந்தது. நம்ம ஊர் பலாப்பழம் மாதிரி உரிக்கிறதுக்கு கஷ்டமா பிசு பிசுன்னு இல்லாம இந்த பலாப்பழத்தை நீங்க வெறும் கையாலேயே ஈஸியா உரிச்சு சாப்பிடலாமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல எல்லாரையும் விட என்னோட அப்பா அம்மாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. எங்க அப்பா அம்மாவுக்கு அப்புறம் எனக்கு இவங்கள தான் பிடிக்கும்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு அவங்க யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 1, சோலோ கார்லிக். பாக்குறதுக்கு பெரிய வெங்காயம் மாதிரியே இருக்குல்ல, ஆனா இது ஒரு பூண்டு. இந்த பூண்டு நம்ம ஊர்ல இருக்க பூண்டு மாதிரி இல்லாம பெருசா ரொம்பவே ஸ்வீட்டா இருக்குமா. அதனாலேயே பெரிய பெரிய செஃப் எல்லாம் இந்த பூண்டை சமைக்கிறதுக்கு அதிகமா யூஸ் பண்றாங்க.